வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி கார்த்திகை மாத பலன்கள். அதில் பார்த்திங்கன்னா பல நன்மைகள், சில எச்சரிக்கைகள் அப்படின்றது இருக்குங்க. இந்த முழு பதிவில் முழு விவரங்கள் பார்க்கலாம். இந்த மாதம், அதாவது வரும் 16ஆம் தேதி கார்த்திகை மாதம் அப்படின்றது பிறக்குது. ஆக்சுவலாக கார்த்திகை மார்கழி மாதங்கள் தனுசு ராசி நண்பர்கள் ரொம்ப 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 சிறப்பான மாதங்களாக இருக்குங்க. அப்படி தான் இருக்கும், இப்போவும் அப்படி தான் இருக்க போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் சில கிரக சஞ்சாரங்கள் சில பிரச்சனைகளை, பம்புகளை தரலாம், அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதன்படி இந்த கார்த்திகை மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன நன்மைகள் இருக்கும், சிறப்பான நன்மைகள் என்னென்ன இருக்கும், எதில் எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வரும் 15ஆம் தேதி, அதாவது 15ஆம் தேதி பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மகா அன்னாபிஷேகம் நடக்க இருக்குங்க. பொதுவாக கோவிலில் தெய்வங்களுக்கு நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். இதில் வந்து சிவன், முருகன், ஐயப்பனு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அபிஷேக பிரியர்கள் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இல்லையா? சிவனும் சரி, முருகனும் சரி, ஐயப்பனும் சரி, அபிஷேகம்னாவே பயங்கர குதூகலம் ஆகிடுவாங்க அவங்க. ஸோ இந்த வகையில் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு தண்ணீர், பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, தேன், மஞ்சள், ஜவ்வாதுன்னு பலவிதமான அபிஷேகங்கள் எப்பவுமே நடக்கிறது உண்டு. ஆனால் அதில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு சுத்தமான அன்னம் கொண்டு அபிஷேகம் செய்வது ஐதீகம். இந்த அன்னத்தை பார்த்திங்கன்னா சிவலிங்கம் மேலே நிறைக்க செய்து பூஜை செய்து ஆர்த்தி செய்து அதுக்கு பின்னர் பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு அந்த அன்னத்தை பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள் சிவாச்சாரியார்கள். இது எல்லா ஊர்லேயும் எல்லா சிவன் கோயில்லையும் நடக்குங்க. சின்ன சிவன் கோயிலோ பெரிய சிவன் கோயிலோ அப்படி கிடையாது, எல்லா இடத்துலையும் இது நடக்கும். இந்த அன்னாபிஷேக சிவனை தரிசிப்பது அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிறப்பான விஷயங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயம். இந்த அன்னாபிஷேகத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண சம்பவம் இருக்குது, கதை இருக்குது. ஆனால் அதை சொன்னால் இந்த வீடியோ பயங்கர லாங்காக போயிடும், லென்த்தாக போயிடும். நீங்கள் உங்களுக்கு வேணும், அந்த கதை வேணும், இல்லை அந்த விஷயம் வேணும், அந்த சம்பவம் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எஸ் I need it அப்படின்னு போடுங்க. நான் வேணால் அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நமக்கு தான் இந்த சிறுகதை, குட்டி கதை அதெல்லாம் சொன்னால், புராண கதை சொன்னால் பலருக்கு இல்லை சிலருக்கு வேணாங்க, விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால் ஓகே, வேணுன்றவங்க சொல்லுங்கள், அது தனியாக ஒரு பதிவாக நான் போடுறேன். எனிவே 15ஆம் தேதி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த பகுதியில் இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போங்க. அன்றைக்கி அந்த அன்னாபிஷேகத்தை பாருங்கள், அந்த சிவனை தரிசியுங்க. அந்த தரிசனமே உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரலாம். நிறைய பேர் தரிசிச்சிருக்கலாம் மேபி, ஆனால் சில பேருக்கு தெரியாது இல்லையா? அவங்களுக்கும் நான் இந்த டைமில் சொல்கிறேன். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் சிவனை வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேக தோட்டத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அந்த தரிசனம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை தரும். உங்கள் பரம்பரைக்கே உணவு பஞ்சம் அப்படின்றது ஏற்படாதுங்க. நம்ம முன்னோர்களும் சான்றோர்களும் சொல்லி வைத்த பழமொழிகளும் சொல் வழக்குகளும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அபத்தமான அர்த்தங்களை தரும் வகையில் திரித்து இருப்பதை நமக்கே தெரியும், நம்மளாலே உணர முடியும். அதில் ஒன்று தான் இது, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு. சோறு எங்கே கிடைக்குதோ அங்கேயே நம்ம போயிட்டு தங்கிடலாம், நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, சோறு கிடையாதுன்னா சொர்க்கம்பா, எங்கே சோறு இருக்குதோ அதான்ப்பா அப்படின்ற மாதிரி. அது கிடையாதுங்க. சோறு கண்டால் சொர்க்கம் உண்டு அப்படின்றது என்னன்னா, சிவனை அந்த அன்ன வடிவத்தில் பார்த்து, சோறு வடிவத்தில் பார்த்துட்டு நம்ம வந்தோம்னா நம்ம பரம்பரைக்கே பஞ்சமே இருக்காதாமா. அதுதான் உண்மை. அதுதான் அந்த சொல்வழக்கு இப்படியே மாறி சோறு கண்ட இடம் சொர்க்கம், அவ்வளோதான்டா, ஏன் அவன் கிடக்குறான்டா, அவன் சோறு கண்ட இடம் சொர்க்கத்தில் இருக்கான்டா அப்படின்னு மாதிரி திருச்சி பேசுறதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக 15ஆம் தேதி நாளை மறுநாள் இல்லையா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க. நிச்சயமாக அந்த அன்னாபிஷேகத்தோடு அந்த சிவன் நீங்கள் பாருங்கள். அற்புதமான பலன்களை, அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு நிச்சயமாக சிவபெருமான் தருவார். அதே போல் அன்னைக்கு அதே 15ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா தனத்ரியோதசி தொடர்ந்து லக்ஷ்மி குபேர யாகம் நடத்தப்படுது. ஸோ மகாலட்சுமியும் குபேரனையும் வணங்கி செல்வத்தின் கடவுளான இவர்களை எப்படி சொல்கிறது, ஒரு சுத்த செம்புலான லக்ஷ்மி குபேர எந்திரங்களை யாக பூஜையில் வச்சு லக்ஷ்மி சொரூபமான கடற்சோழிகளை யாக பூஜையில் வச்சு லக்ஷ்மி குபேர தெய்வங்களை ஆவாகனம் செய்து அந்த சோழிகளை அந்த எந்திரங்களை சக்தி ஏற்றி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருமார்கள் தருகிறார்கள். அதை நீங்கள் வேணும் அப்படின்னா 9840182592 இந்த நம்பருக்கு உங்களோட அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புங்க. அதுக்கு என்னென்ன டீட்டெயில் வேணும்னு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஒன்றும் இல்லைங்க, லக்ஷ்மி குபேர எந்திரம் அப்படின்றது 550 ரூபா. அண்டு சோழிகள் அப்படின்றது 101 ரூபாய். 6 சோழிகள் அந்த யாக பூஜையில் வச்ச சோழிகள் அது வந்து உங்களுக்கு அனுப்பப்படும். இது வந்து வெறும் இந்தியாக்குள்ளே தான். நிறைய பேர் மலேசியா, சிங்கப்பூர் அங்கங்கே நிறைய அந்த என்கொயரி வருது. கண்டிப்பாக இது வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா 101 ரூபாய்க்கு நான் எப்படி வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும் இல்லையா? குருமார்களும் எப்படி அனுப்புவாங்க? ஸோ இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அனுப்பப்படும். வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிய என்னோடய நம்பர் தான் 9840182592. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில்ஸ் நான் என்னென்னு அனுப்புகிறேன். நீங்கள் எப்போ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் then தனுசு ராசி நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் பொறுத்த வரையில் கிரக நிலைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் குரு வந்து பார்த்திங்கன்னா 6இல் மறைவு, வக்கிரம். பொதுவாக வக்கிரம் பெறும் கிரகங்கள் நிற்கும் இடத்தையோ அல்லது பார்க்கும் இடத்தையோ பாதிக்க செய்யும் என்பது ஜோதிடத்தோட விதிங்க. இதில் 6ஆம் இடத்துல வர்க்கமாக இருப்பதால் போட்டி பொறாமைகளை வலுவிழக்க செய்வார் குரு பகவான். அதே போல் 2ஆம் இடத்தை பார்த்தால் தனவரவும் தாராளமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். 12ஆம் இடத்தை பார்த்தால் செல்வம் தாராளமாக அமையும். ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி பாதகமாக இருந்தால் ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகளும் அல்லது அறுவை சிகிச்சைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேஷன் அது இதுன்னு இருக்கலாம். ஏன்னா அது தசாபுத்தி தான் நம்ம பார்க்கணும். இது வந்து பொதுவான பலன்கள். அதே போல் 3ஆம் இடத்து சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் இல்லையா, தைரியத்தை குறைவில்லாமல் தருவாருங்க. அந்த குறைவில்லாமல் தைரியத்தை தருவதால் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும், நிறைவாக பார்த்துக்கணும். ஏன்னா எனக்கு தைரியம் வந்துச்சு, நான் போயிட்டு போலீஸ்காரனே அடிப்பேன் அப்படின்னுலாம் போய் நின்னீங்கன்னா பிரச்சனை தான். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகம் ராகுவும் இருக்குது உங்களுக்கு, சனியும் கூடவே இருக்கார். அதனால் பொறுமையை கையாளுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 9க்குரிய சூரியன், அவரை பற்றி நம்ம லேட்டராக பேசலாங்க. இப்போது அப்படியே பேக் வரலாம். 5க்குரிய செவ்வாய் 8இல் மறைவு, நீச்சம். உங்களுடைய திட்டத்தின் மேலே உங்களுக்கே சந்தேகம் இருக்கும். ஒரு திருப்தியற்ற சூழல் நிலைமை அப்படின்றது இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை ஒரு குழப்பமான சூழல் இந்த டைமில் இருக்கும். அடுத்து ஒரு 15 நாளைக்கு மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ரொம்பலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, இன்னும் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னுலாம் யோசிக்காதீங்க. 15 நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அதே போல் சுக்கிரன் வந்து ராசிலேயே இருக்கார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்பாலினத்தில் மேலே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. என்னோட சகோதரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இதுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லல, பரிகாரம்லாம் சொல்லுவீங்களே அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. பரிகாரம்லாம் எதுவுமே கிடையாது, இதுக்கு பரிகாரம் கிடையாது. கெட்ட பேர் வரும்னா கெட்ட பேர் வரத்துக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அப்படியே வெளியே வந்து நின்று அவுட் ஆஃப் the box நிற்கணும். நீங்கள் நின்று பேசணும், போல்டாக இருக்கணும், பயங்கர போல்டாக இருக்கணும். டேய், நான் உனக்கு கொடுத்த வேலை இதுதான், இதை முடி, நான் உனக்கு கொடுத்த வேலை இதான் முடி அப்படின்ற மாதிரி போல்டாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கிட்டேயும் தேவையில்லாமல் பேசக்கூடாது, உங்ககிட்ட யாரும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ரொம்ப காலம்லாம் இல்லைங்க, இன்னொரு 18-19 நாளைக்கு அவ்வளோதான். அந்த சுக்கிரன் அங்கே ராசியில் இருக்கும்போது அந்த டைமில் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அதுவும் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்குமா அப்படின்லாம் கிடையாது, கிடையவே கிடையாது. இன்னொரு 17 18 நாட்கள் அவ்வளோதான். ஸோ அந்த டைம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்குங்க. அதில் எந்த விதமான குறைபாடுகளும் உங்களுக்கு இருக்காது, இருக்க வாய்ப்பே கிடையாது. நல்லபடியாக எல்லாமே நடக்கும். அதே போல் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிச்சயமாக வேலை மாற்றம் அப்படின்றது இருக்கும், இடம் மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். படிக்கணும், படிக்காமே நல்லா இருக்கணும்னா எப்படி? கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் அவங்களுக்கு டைம் நல்லாயிருக்கு. தனுசு ராசி நண்பருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்க அருமையாக ஸ்கோர் பண்ணலாம். அவங்க செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சால் அவங்க நிச்சயமாக நல்லபடியாக ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, ஃபைனலி சூரிய பகவானுக்கு வரலாங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, அது அப்புறம் சொல்கிறேன்ட்டு. தனுசு ராசி நண்பர்களுக்கு பாகியஸ்தானாதிபதியான சூரிய பகவான் 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். இது எப்பவுமே நடக்கிறது தான், வருஷா வருஷம் நடக்கிறது தான். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட இம்பேக்ட் வந்து நிச்சயமாக எல்லா விஷயத்துலையும் கேரம் போர்டு மாதிரி தாங்க. கேரம் போர்டு ரெட் காயின் டைரெக்டாக போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். இல்லைன்னா 10 காயின் 15 காயின் குறுக்க குறுக்க நின்றுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தான் இப்போ இந்த கிரகநிலையே அப்படி தான். ஸோ இந்த சூரிய சஞ்சாரம் காரணமாக அதிகமாக நீங்கள் பயணங்கள் செல்ல நேரிடும், அதிக அலைச்சல்கள் ஏற்படும். குடும்பத்தில் எதிர்பார்த்ததை விட செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதே கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் கட்டுப்படுத்தி தான் ஆகணும். பண பரிவர்த்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம், முதுகு தண்டுவாள பிரச்சனைகள், முதுகு வலி, நின்னாவே முதுகு வலிக்குங்க அப்படின்ற மாதிரி வரலாம். இல்லை படி ஏற முடியலைங்க, மூட்டு வலிங்க, 39 வயசு தான் ஆகிருக்கும், இல்லை 23 வயசு தான் ஆகிருக்கும், படி ஏற முடியல, மூட்டு வலிக்குது, அந்த மாதிரி வரலாம். பாத பிரச்சனைகள் வரலாம் இந்த டைமில். ஸ்கின் ப்ராப்ளம், அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஓகே, ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் என்னென்னா வீட்டில் நீங்கள் குலதெய்வத்தையும் முருகனையும் விநாயகரையும் வழிபடுவது நல்லது. முதல்ல குலதெய்வம், அதுக்கப்புறம் நீங்கள் விநாயகரை வழிபடலாம், முருகனை வழிபடலாம். எது எதுவாக இருந்தாலும் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரரை தனுசு ராசி நண்பர்கள் எப்போவுமே மனசுலேருந்து எடுக்கவே எடுக்காதீங்க. உங்களுக்கு 1000 கஷ்டம் இருக்கட்டுங்க, லட்சம் கஷ்டம் இருக்கட்டுங்க. ஐயோ இவரை நான் பேசிகிட்டே இருக்கேன், இவரை சொல்லிட்டே இருக்கேன், இவரை அருணாச்சலேஸ்வரா நமோ நமஹான்னு சொல்லிட்டே இருக்கேன், ஆனாலும் எனக்கு பிரச்சனை தெரியலையே அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த பேரை சொல்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா இன்னும் மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா பிரச்சனைகள் வரதுக்கான வந்திருக்கும் மேபி. சரிங்களா? அருணாச்சலேஸ்வரரை எப்போவுமே உங்களோட மனசுலேருந்து எடுக்காதீங்க. அருணாச்சலேஸ்வரரை உருக்கமாக வேண்டுங்க, உரிமையாக வேண்டுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்ப்பேன். நான் சில பேருக்கு லைக் பண்ணுறதில்ல, சில பேருக்கு இந்த ஆட்டின் போகிறதில்ல, சில பேருக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நிச்சயமாக நான் ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் ரீட் பண்ணுறேன். என்னை திட்டினாலும் நான் ரீட் பண்ணுறேன், என்னை புகழ்ந்தாலும் நான் ரீட் பண்ணுறேன், திட்டுறவங்களுக்கும் நான் லைக் போடுறேன். சில டைமில் புகழ்ந்து பேசினா கூட லைக் போடுற பண்ணல, ஏன்னா அது டைம் இன்னொரு வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோ விட்டுறேன் நான், அந்த மாதிரியான சுச்சுவேஷன். ஸோ தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க ப்ளீஸ். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கு மெயில் மூலியமாக ஜாதகம் அனுப்பி வைக்கப்படும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதுக்கான கட்டணம் உண்டு, சிறிய கட்டணம், ரொம்ப கம்மியான கட்டணங்க உண்டு. மீண்டும் ஒரு முறை இதுவரை ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.